புதுக்கோட்டையில் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் போல் போலியாக கையொப்பமிட்டு மருந்தாளுநர் பணியில் சேர முயன்ற நபர் போலி பணியாணை தயாரித்து கொடுத்த சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரின் உதவியாளர் விக்னேஷ் என்பவர் உள்ளிட்ட 3 பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். நடந்தது என்ன?
சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரின் உதவியாளர் என கூறிக்கொண்டு அவருடன் வலம் வந்தவர் விக்னேஷ் என்ற இளைஞர். அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர ஒருவருக்கு போலி பணி ஆணை தயாரித்து கொடுத்ததாக கைதாகியுள்ளார். என்ன நடந்தது புதுக்கோட்டையில்? எப்படி சிக்கினார் விக்னேஷ்? புதுக்கோட்டையில் 250 கோடி ரூபாயில் 2017ஆம் ஆண்டு ஜூன் மாதம் புதிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திறக்கப்பட்டது. கல்லூரி மற்றும் மருத்துவமனைக்கு அரசு தரப்பில் உரிய நடைமுறைகளின்படி அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு பணியிடங்கள் நிரப்பப்பட்டன. இந்த நிலையில் கார்த்திகேயன் மற்றும் பிரபாகரன் ஆகியோர் செவ்வாய்க்கிழமை காலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் மீனாட்சி சுந்தரத்தை சந்தித்தனர். மருத்துவக் கல்லூரியில் மருந்தாளர் பணியில் சேர்வதற்காக வந்துள்ளதாக தெரிவித்தார். ஆச்சரியமடைந்த மீனாட்சி சுந்தரம் அவரது பணியாணையை வாங்கி பார்த்தபோது அதில் தனது கையெழுத்து போலியாக இடப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். போலீசார் கார்த்திகேயன் மற்றும் பிரபாகரனை பிடித்து மாவட்ட குற்றப்பிரிவு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். குற்றப்பிரிவு போலீசார் அவர்களிடம் விசாரணை செய்தபோது அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பங்குடி அருகே உள்ள பிலா விடுதியை சேர்ந்தவர் கார்த்திகேயன். இவர் டிஃபார்ம் படித்தவர். கார்த்திகேயனின் சொந்த ஊருக்கு அருகில் உள்ள நரிங்கம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் பிரபாகரன். கார்த்திகேயன் அரசு மருத்துவமனையில் மருந்தாளர் பணி வேண்டும் என கோரி பிரபாகரனை அணுகியுள்ளார். இதையடுத்து சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரின் உதவியாளரான விக்னேஷ் என்பவரை அணுகியுள்ளார் பிரபாகரன். வேலை வாங்கி தருவதற்காக கார்த்திகேயனிடம் 2 லட்சம் ரூபாய் வாங்கிய பிரபாகரன் அதை விக்னேஷிடம் கொடுத்து வேலை வாங்கி தரும்படி கேட்டுள்ளார். விக்னேஷ் கார்த்திகேயனுக்கு போலி பணியாணை தயாரித்து வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் விசாரணையில் மதுரையை சேர்ந்த புருஷோத்தமன் என்பவர்தான் போலி பணியாணையை தயாரித்ததாகவும் தான் அதை தரவிறக்கி பிரிண்ட் செய்து கார்த்திகேயனிடம் கொடுத்ததாகவும் விக்னேஷ் கூறியுள்ளார். இந்த விக்னேஷ் கடந்த 6 மாதங்களாக சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரிடம் உதவியாளராக பணியாற்றி வந்துள்ளார். விக்னேஷ் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் மதுரையை சேர்ந்த புருஷோத்தமனை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த வழக்கில் விக்னேஷ் உள்ளிட்டோர் மீது குற்றப்பிரிவு போலீசார் 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அமைச்சரின் உதவியாளர் என்ற பெயரில் போலி பணியாணை தயாரித்த இளைஞர் போலீசாரிடம் சிக்கியுள்ளது புதுக்கோட்டை வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கைது சம்பவம் குறித்து கேட்டபோது தனக்கும் விக்னேஷுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் விளக்கமளித்தார். போலி பணியாணை தயாரித்த கும்பலின் தலைவன் புருஷோத்தமனை போலீசார் கைது செய்வார்களா?